வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகைகள் மற்றும் திரைப்பட உதவியாளர்கள் நலச்சங்கம் சார்பாக மதுரை ஆழ்வார்புரத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பின்னர் சங்க உறுப்பினர்களுக்கு புத்தாடைகள் மற்றும் பச்சரிசி, வெல்லம், கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமை வகித்தார். செயலாளர் சரவணகுமார் மற்றும் பொருளாளர் திரைப்பட இயக்குனர் கொக்கி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் சங்கத்தின் மாநில தலைவர் பன்னீர்செல்வம், மகளிர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் பேச்சி, கௌரவ ஆலோசகர் செல்வம், தென் மாவட்ட பொறுப்பாளர் நாகா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக நிர்வாகி doctor V P R Selvakumar, Sangeetha catering உரிமையாளர் ஜெகன், மருது திரைப்பட புகழ் நடிகை பொன்னுத்தாயி, கொளத்தூர் ராமன், திரைப்பட இயக்குனர் கலைச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை நிர்வாகிகள் முத்துக்குமார், போஸ், மீர் பாஷா, பாலாஜி மற்றும் சங்கத்தின் செயலாளர் வள்ளி, மாநில செயற்குழு உறுப்பினர் வளர்மதி மற்றும் டாக்டர் மலர்விழி, டாக்டர் சின்னசாமி, பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகைகள் மற்றும் திரைப்பட உதவியாளர் நல சங்கம். இந்த சங்கமானது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அறுநூத்தி ஐம்பது டு எழுநூறு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு உறுப்பினராகும். இது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களையும் பெரிய நடிகர்களாக வளர்ப்பதுதான் நம்ம சங்கத்துடைய நோக்கமாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்க ஐம்பது மெம்பர் வச்சிருக்கோம். அப்ப பக்கத்து மாவட்டத்தை சேர்த்தீங்கன்னா ஒரு ஏரியால ஒரு படம் வருதுன்னா மொத்தம் இருநூத்தி ஐம்பது மெம்பர் எங்க மெம்பரே இருக்காங்க. அப்ப நாங்க எங்க மெம்பர்களுக்கு வந்து நாங்க ஒரு நடிப்பயிற்சி சொல்லிக் கொடுக்குறோம். கூத்துப்பட்டை மூலமாக இலவசமா சொல்லிக் கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு தீபாவளிக்கும் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, ஏன்னா ஒரு உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னா அவங்கள நாங்க வந்து எங்க குடும்ப உறுப்பினரை நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் தீபாவளிக்கு நாங்க கொடுக்குறோம். அதே மாதிரி சேலை வேட்டி சட்டை நாங்க எங்க சங்கத்திலிருந்து கொடுத்து அதை ரொம்ப சந்தோஷமா கட்டுறாங்க. அதுதான் இந்த சங்கத்துடைய மகிழ்ச்சி இன்னைக்கு. அதே மாதிரி இன்றைக்கு மதுரையில இந்த மதுரை ஆழ்வார்புரத்துல காமராஜர் சிவாஜி கணேசனுடைய அறக்கட்டளையில இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொங்கல்ல இந்த பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்து அனைத்து எங்களுடைய சங்க அனைத்து மக்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் நலத்திட்ட உதவிகளும் காலண்டர் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா எங்களுடைய சங்கத்துடைய ஆண்களும் பெண்களும் குடும்பம் குடும்பமா கலந்து கொண்டிருக்காங்க. அனைவருக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து திரை கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் பியூட்டிஷியன் சங்கத்துக்கும் பெப்சி சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் எண்ணற்ற தமிழ் தமிழ் என்று தமிழ் மொழியை வளர்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் மாணவ செல்வ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் அனைவருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் பயங்கர இதுவும் நோயும் கொடுத்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையும் சீரு சிறப்பாக வளர வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் பொருளாதார ரீதியா வளர வேண்டும். எங்க கலைஞர்கள்லாம் பெரிய பெரிய நடிகரா வளர வேண்டும். அவர்களெல்லாம் பெரிய பெரிய நடங்கள் படங்கள் நடித்து பெரிய பெரிய அவார்டு வாங்க வேண்டும் என்று நினைத்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி. என் பேர் பி பன்னீர்செல்வம், மாநில தலைவர்.